Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ சீரிஸ்ல கிளாஸ் எண்பத்தொன்னு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல எண்பது கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸ்லயும் உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரு எண்களின் மீசிமா மற்றும் மீ போ வா முறையே நாற்பத்தி அஞ்சு மூன்று மற்றும் அவற்றின் கூடுதல் இருபத்தி நாலு எனில் அவ்விரு எண்களின் வித்தியாசத்தை காண்க. சோ ரெண்டு நம்பரோட எல்சிஎம் கொடுத்திருக்காங்க, ஹெச்சிஎஃப் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ ஹெச்சிஎஃப் பாத்தீங்கன்னா மூணு, எல்சிஎம் நாற்பத்தஞ்சு. அந்த நம்பரோட கூடுதல், அந்த ரெண்டு நம்பரை நான் எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ரெண்டு நம்பரோட கூடுதல் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி நாலுன்னு கொடுத்திருக்காங்க. வித்தியாசம் கேள்வி கேட்கிறாங்க. ஓகேவா? சோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அல்ஜிப்ராயிக் ஃபார்முலா இருக்கு. X plus y the whole square minus x minus y the whole square which is equal to four x y அப்படிங்கிறது தான் அந்த ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலால தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி தெரியாததை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ரெண்டு நம்பரோட எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாலே என்ன ஃபார்முலா அப்படின்னா ரெண்டு நம்பரையும் பெருக்கி வர்ற ஆன்சர் அதோட ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவல். அப்ப எக்ஸ் இன்டு ஒய் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு இன்டு மூணுக்கு ஈக்குவல். ஸோ இதை பெருக்குனீங்கன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சு. இப்ப சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பாருங்க, எக்ஸ் பிளஸ் ஒய்க்கு பதிலாக இருபத்தி நாலு square minus x minus y the whole square four into x ஒய்க்கு பதிலாக நூத்தி முப்பத்தி அஞ்சு. இப்ப எக்ஸ் மைனஸ் ஒய் தான் நமக்கு வேணும் இல்லையா? அதை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ்ல இருக்கிறது உங்களுக்கு பிளஸ்ல வந்துரும். ஸோ இருபத்தி நாலு ஸ்கொயர் பாத்தீங்க அப்படின்னா ஐநூத்தி எழுபத்தி ஆறு மைனஸ் நாலு இன்டூ நூத்தி முப்பத்தஞ்சு ஐநூத்தி நாற்பது. ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது மைனஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா முப்பத்தி ஆறு. இதை ஆறு ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். ஸோ ஆறு square which is equal to x minus y the whole square. So ஸ்கொயரும் ஸ்கொயரும் cancel ஆகும். அப்போ x minus y equal to ஆறு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஆறு தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பரோட கூடுதல் கொடுத்துட்டு வித்தியாசம் கேட்டாலோ வித்தியாசம் கொடுத்துட்டு கூடுதல் கேட்டாலோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணீங்கன்னா போதும். ஓகேவா? ஸோ ரெண்டு ரெண்டு ஃபார்முலா யூஸ் ஆகும். இது ஒண்ணு, இது ஒண்ணு. கண்டிப்பா இது தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால இந்த சம் சால்வ் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒன்னு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பிளஸ் மூணு ஸ்கொயர் மைனஸ் நாலு ஸ்கொயர் பிளஸ் எக்ஸெட்ரா என்ற தொடரின் முதல் நாற்பது உறுப்புகளின் கூட்டற்பலன். நார்மலா ஒன்னு ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு ஸ்கொயர் இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா முதல் எண் இயல் எண்களின் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் ஃபார்முலா வச்சு போட்டுடலாம். என்ன ஃபார்முலானா n into n plus one into two n plus one divided by six அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. பட் இந்த இடத்துல ஆல்டர்னேட்டிவா மைனஸ் பிளஸ் மாறி இருக்கு இல்லையா? ஸோ இதை ஒரே ஒரு ஸ்டெப் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணதுக்கு அப்புறம் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா இதை ரெண்டு ரெண்டா எடுத்துக்கோங்க. ரெண்டு இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் ஒன்னா எடுத்துக்கோங்க. அப்ப ஒன்னு மைனஸ் நாலு பிளஸ் ஒன்பது மைனஸ் பதினாறு, அடுத்து என்ன வரும்? அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு. ஸோ இந்த மாதிரி போகும் இல்லையா?
இப்போ என்ன ஆகுது? மைனஸ் மூணு. இது பாத்தீங்க அப்படின்னா மைனஸ் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஏழுன்னு கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா மைனஸ் பதினொன்னு, அடுத்து மைனஸ் பதினஞ்சு, இந்த மாதிரி போகும். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க கொடுத்துருக்கிறதுல இருந்து ரெண்டு ஸ்டெப், ரெண்டாவது ஸ்டெப்பா இருக்கக்கூடிய இந்த வேல்யூஸை நான் ஒரு ஏபியாவோ ஜிபியாவோ எடுத்துக்கிறேன். இது ஏபியா ஜிபியான்னு பாத்தீங்க அப்படின்னா இது டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டி டூ மைனஸ் டி ஒன்னும் டி த்ரீ மைனஸ் டி டூவும் ஈக்குவலா வரும். ஓகேங்களா? ஸோ மைனஸ் நாலு மைனஸ் நாலுன்னு வரும். ஸோ இது வந்து கண்டிப்பா ஏபியை தான் ஃபார்ம் பண்ணுது. ஸோ ஏபியில எஸ்என் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா n by two into two A plus n minus one into d, இதுதான் ஃபார்முலா. ஸோ இந்த இடத்துல என் அப்படிங்கிறது நாற்பதுன்னு சப்ஸ்டியூட் பண்ணணுமா அப்படின்னா பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க கேள்வி முதல் நாற்பது உறுப்புகளோட கூடுதல் கொஸ்டின் வந்து தான் கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெண்டு ரெண்டா இருக்கக்கூடியதை ஒன்னொன்னா மாத்திட்டோம். அப்ப நாற்பதை ரெண்டால டிவைட் பண்ணுங்க, இருபதுன்னு கிடைக்கும். ஸோ இருபது கூடு இருபது இதோட கூடுதல் கண்டுபிடிச்சா போதும். ஓகேவா? நமக்கு நம்ம ஃபார்ம் பண்ண இந்த ஏபியில இருபதோட கூடுதல் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவங்க கேள்வியில கொடுத்துருக்க நாற்பதோட கூடுதலுக்கு ஈக்குவல். அப்ப என்னுக்கு பதிலா இருபதுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ இருபது பை ரெண்டு. ஸோ ஏ என்னது? முதல் உறுப்பு மைனஸ் மூணு, டி வந்து மைனஸ் நாலு. அப்ப ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு பிளஸ் என் மைனஸ் ஒன்னு. ஸோ இருபது மைனஸ் ஒன்னு பத்தொன்பது, டிக்கு பதிலா மைனஸ் நாலு. ஸோ இப்ப வேல்யூ கண்டுபிடிங்க பாருங்க, அதை கேன்சல் பண்ணீங்கன்னா பத்து. ஸோ இதோட வேல்யூ மைனஸ் ஆறு. ஸோ இதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மைனஸ் பத்தொன்பது இன்ட்டு நாலுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணீங்கன்னா பத்து இன்ட்டு மைனஸ் எண்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ இதோட வேல்யூ மைனஸ் எட்நூத்தி இருபதுன்னு கிடைக்கும். ஸோ அதுதான் கூடுதல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மைனஸ் எட்நூத்தி இருபது தான் ஆன்சர். ஸோ கொஞ்சம் ட்விஸ்டடான கொஸ்டின், ஏபி சம் தான் இருந்தாலுமே பார்த்த உடனே உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ தெளிவா கவனிச்சு போடுங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை பதினெட்டு மாணவர்களுக்கு பிரித்து கொடுப்பதை போல் அதே தொகையை பதினான்கு மாணவர்களுக்கு பிரித்து கொடுத்தால் ஒரு மாணவனுக்கு எண்பது அதிகமாக கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. நான் பதினெட்டு பேருக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க இல்லையா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிரிச்சு கொடுக்குற அந்த வேல்யூஸை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்ப மொத்தமா எவ்வளவு பிரிச்சு கொடுத்திருப்பாங்க? பதினெட்டு இன்டூ எக்ஸ் பதினெட்டு எக்ஸ், இதுதான் மொத்தமா இருக்கக்கூடிய தொகை. ஓகேவா? அந்த தொகை அப்படிங்கிறது பதினெட்டு எக்ஸ். எதுக்காக நான் பதினெட்டு எக்ஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஓகேவா? பதினெட்டு பேருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிரிச்சு கொடுக்கக்கூடிய வேல்யூஸை தான் நான் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதையே பதினாலு பேருக்கு பிரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த எக்ஸ் அப்படிங்கிறது கூட எவ்வளவு அதிகரிக்குது? எண்பது ரூபா அதிகரிக்குது. அப்ப பதினாலு பேருக்கு பிரிச்சு கொடுத்தோம்னா பதினாலு இன்டூ எக்ஸ் பிளஸ் எண்பதுன்னு கிடைக்கும். இது எதுக்கு ஈக்குவல்? பதினெட்டு எக்ஸுக்கு ஈக்குவல். ஏன்னா இந்த அமௌண்ட்டை தான் அவங்க பதினாலு பேருக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்ப இது ரெண்டும் ஈக்குவல். இப்ப சால்வ் பண்ணுங்க பாருங்க. பதினாலு எக்ஸ் பிளஸ் பதினெட்டு பதினாலு இன்டூ எண்பது ஆயிரத்தி நூத்தி இருபது ஈக்குவல் டு பதினெட்டு எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் இந்த சைடு கொண்டு வாங்க. பதினெட்டு மைனஸ் பதினாலு நாலு எக்ஸ்.
ஆயிரத்தி நூத்தி இருபது. ஸோ எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி இருபது டிவைடட் பை நாலுன்னு வரும். சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா இருநூத்தி எண்பது. ஆனா கேள்வி அந்த தொகை முழு தொகை இருக்கு இல்லையா, பதினெட்டு எக்ஸ் அப்படிங்கிறது தான் கேக்குறாங்க. ஸோ நம்ம எக்ஸ் தான் கண்டுபிடிச்சோம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிரிச்சு கொடுத்து அந்த வேல்யூஸ் தான் கண்டுபிடிச்சோம். இப்போ பதினெட்டு இன்டூ இருநூத்தி எண்பது பெருக்குனீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி நாற்பதுன்னு கிடைக்கும். ஓகேவா? சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஐயாயிரத்தி நாற்பது தான் ஆன்சர். ஓகேங்களா? சோ தெளிவா கொஸ்டினை படிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு பணியாளர் வருடத்தின் முதல் எட்டு மாதங்களில் சராசரி ரெண்டாயிரத்தி ஐநூறும் அடுத்த நான்கு மாதங்களில் சராசரி ஆயிரத்தி ஐநூறும் செலவு செய்கிறார். சோ ரெண்டுமே செலவு தான். அந்த ஆண்டில் பத்தாயிரம் சேமித்தார் எனில் அவரது மாத ஊதியம் எவ்வளவு? சோ மொத்தம் பன்னெண்டு மாசமா, பன்னெண்டுல மொத எட்டு மாசத்துக்கான சராசரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா செலவு பண்றாரு. ஓகேவா? அப்ப மொத எட்டு மாசத்துக்கு அவர் செலவு பண்ற மொத்த தொகை எவ்வளவா இருக்கும் அப்படின்னா எட்டு இன்டூ ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபதாயிரம் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? அடுத்த நாலு மாசத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆவரேஜா ஆயிரத்தி ஐநூறு ரூபா செலவு பண்றாரு. அப்ப நாலு மாசத்துக்கான மொத்த செலவு நாலு இன்டூ ஆயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஆறாயிரம்னு கிடைக்கும். இதை ரெண்டையும் கூட்டுங்க, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அவர் ஒரு வருஷத்துல செலவு பண்ணியிருக்காரு. ஆனா சேமிப்பு எவ்வளவு சேமிப்பு இருக்காருங்க? ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்காரு. ஓகேவா? சோ செலவையும் சேமிப்பையும் கூட்டுங்க, மொத்தமா அவரோட வேல்யூஸ் என்ன, அதாவது வருமானம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேவா? சோ செலவு வருமானம் ஈக்குவல் டு என்ன வருமானம் வருதோ அதுல இருந்து தான் செலவும் பண்ண முடியும் சேமிப்பும் பண்ண முடியும். அப்ப செலவு பிளஸ் சேமிப்பு ஈக்குவல் டு வருமானம். சோ ஒரு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா மாசத்துக்கு எவ்வளவு வரும்? பன்னெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மூவாயிரம் அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி மூவாயிரம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அவங்க கொடுத்திருக்கிறது செலவோட சராசரி. அப்ப செலவோட கூடுதல் என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் சேமிப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. செலவையும் சேமிப்பையும் கூட்டினீங்க அப்படின்னா அதுதான் வருமானம். ஆனா ஆண்டு வருமானம் கிடைக்கும். நம்ம என்ன, நமக்கு என்ன வேணும்? மாத ஊதியம் வேணும். அப்ப பன்னெண்டால டிவைட் பண்ணணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. A is to B equal to ரெண்டு is to மூணு மற்றும் B is to C equal to நாலு is to அஞ்சு எனில் சி is to ஏவின் விகிதம். ஸோ இந்த மாதிரி ஏ பி சி தனித்தனியா கொடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒட்டுக்கா எழுதிக்கோங்க. ஏக்கு கீழே ரெண்டு, பிக்கு கீழே மூணு, பிக்கு கீழே நாலு, சிக்கு கீழே அஞ்சு. இப்ப எம்டியா இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்துல ரைட்லயோ இல்ல லெஃப்ட்லயோ நம்பர்ஸ் இருந்ததுன்னா அதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்ப ஸ்ட்ரெயிட்டா அப்படியே பெருக்குங்க. பாருங்க, ரெண்டாங் எட்டு, நாமு பன்னெண்டு, ஐமு பாஞ்சு. அப்ப சி சாரி ஏபிசி அப்படிங்கிறது எட்டு பன்னெண்டு பதினஞ்சு. கேள்வி சி is to ஏ, சியோட வேல்யூ பதினஞ்சு, ஏவோட வேல்யூ எட்டு. ஓகேவா? இதுக்கப்புறம் இதை சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சா சிம்பிளிஃபை பண்ணலாம். அதாவது ரெண்டையுமே உங்களால ஒரே நம்பரால் டிவைட் பண்ண முடியும் அப்படின்னா டிவைட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல முடியாது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ பதினஞ்சு is to எட்டு தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? இதோட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சுது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.